ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் எல்லோரும் டாக்டரை பார்க்க போயிருக்காங்க. டாக்டர் பார்க்க போனால் உள்ளே போய் ஸ்கேன் நடக்குது காவேரிக்கு. காவேரிக்கு நடக்கும்போது பாப்பா பார்க்குறீங்களா, நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு கை கால் எல்லாம் நல்லா தெரியுது. அஞ்சாம் மாதம் என் ஹஸ்பண்டும் பார்க்கலான்னு சொன்னீங்களா, அவர் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்போ விஜயும் உள்ளே கூப்பிட்றாங்க. விஜய் போயிட்டு பாப்பாவை பார்க்குறாரு. பாருங்கள், கை கால் முகம் எல்லாம் நல்லா தெரியுது. ஆனால் பாப்பா வந்து முகத்தை காட்டாமல் அந்த பக்கம் திரும்பி படுத்துக்கின்னு இருக்குது. விஜய்க்கும் சந்தோஷம்தான், இருந்தாலும் ஒரு குழப்பமாக ஒரு மனசில் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் மாதத்தில் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னதுனால டாக்டரை கேட்குறாங்க. பாப்பாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லை நல்ல வளர்ச்சி தானேன்ட்டு சீப் டாக்டர் தான் சொல்லுவாங்கன்னு சொன்னதான் வெளியே போகிறாங்க. அடுத்ததாக கங்காவும் வரா. சாரதாமாவும் கேட்குறாங்க, பாப்பாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா டாக்டரை பார்த்ததும் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கங்கா போனதும் கங்காவுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காங்களான்னு கேட்குறாங்க. இல்லை அம்மா வந்துக்கிறாங்கன்னா அம்மாலாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் எந்த பிரச்சனையும் இல்லை, பாப்பா நல்லா இருக்குதுன்னா கங்காவுக்கும் சொல்லி அனுப்பிச்சு எல்லோரும் டாக்டரை பார்க்க போகிறாங்க. சீப் டாக்டரும் கங்காவுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காவேரி பாப்பா மட்டும் திருப்பி திருப்பி விஜயும் சாரதாம்மாவும் கேட்குறாங்க. அப்போ காவேரிக்கு சந்தேகம் வருது, ஏன் இப்படி உள்ளே கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறா. கேட்டதும் பாப்பாவுக்கு அம்மையால் எதனா பிரச்சனை வரும், அஞ்சாம் மாதம் ஸ்கேனில் தான் தெரியும்னு சொல்லிட்டு தம்பி என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாருடியா, அதுலேருந்து வருத்தமாக இருந்ததுன்னா காவேரி ஏன் என்கிட்ட மறைச்சிங்கன்னு சொல்லிட்டு கேட்குறா. அப்போ வந்து விஜய் சொல்கிறாரு, சொல்லியிருந்தா இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பியான்னு, அது உண்மை தானே, சொல்லியிருந்தா அதே ஃபீலிங்கில் அந்த பாப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், ஆனால் சொல்லாத மறைச்சது தான் சூப்பர் இந்த இடத்துல. அடுத்ததாக கோயிலில் பிரார்த்தனை இருக்குது, இப்போவே செய்தாகணும்னு சொல்லிட்டு கோயிலில் போய் சாரதாம்மா தண்ணியை ஊற்றி பிரார்த்தனை செய்கிறாங்க. விஜய் தான் தண்ணி ஊற்றுறாரு, அந்த அம்மா பிறண்டு பிரார்த்தனையை செய்கிறாங்க. இந்த வயசான காலத்தில் அந்த பாப்பாவுக்கு எதுவும் எவ்வளோ கோவம் இருக்குதோ அவ்வளவும் பாசம் சாரதாம்மாவுக்குன்னு சொல்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. குழந்தைக்காக கோவிலில் பிறண்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. அடுத்தது சந்தோஷமான மூமெண்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். Bye bye.